அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடு Guduvanchery நகராட்சி லிமிட்டுக்குள்ளே வந்திருக்கிற ஒரு அழகான resale individual house தான் பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின மற்ற விஷயங்களை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Guduvanchery railway station and G S T ரோட்ல இருந்து கரெக்டாக ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. வடக்கு பார்த்த வாசல் கொண்ட வீடு. வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோடு இருபத்தி நாலு அடி தார் ரோடுங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். ஸ்டெப்புக்கு கீழே வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. Individual borewell, separate compound wall, individual septic tank. வீடை சுற்றி ப்ராப்பராக செட் பேக் விட்டு கட்டிருக்காங்க. லெஃப்ட் சைடில் இந்த இடத்துல வந்து போர்வெல் இருக்குங்க. வீடு வந்து முழுக்க முழுக்க செங்கல்லையும் ஆற்று மணலையும் பயன்படுத்தி கட்டப்பட்ட வீடு. ஓகே, இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு teakwood main door. Living hall இப்போ நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஸ்பேசியஸான living hall. Eight years old property. ஆயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பிளான் பண்ணி கட்டின வீடு. நார்த் ஃபேஸிங் பார்த்த ப்ராப்பர்ட்டி. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோட உள்ள வீடுங்க. ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே Guduvanchery சரௌண்டிங்கில் வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீட்டை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Guduvanchery ரயில்வே ஸ்டேஷன் பிரிட்ஜு இறங்குனீங்கன்னா இறக்கத்துலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும் வீடு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இப்போ நம்ம பார்க்குறது பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்குறோம். பெட்ரூம் கூடக்கூடிய loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்கவாக கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டில் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பக்கா டிடிசிபி அப்ரூவ்டுங்க. கிளியர் டாக்குமெண்ட்டு. லோனில் தான் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் லோன் போட்டு வாங்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டை வந்து பாருங்கள். ஈஸியாக லோன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. Guduvanchery யில் ரெண்டு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே புது வீடாக வாங்கலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக செவன்ட்டி லேக்ஸுக்கு மேலே தான் வரும். செவன்ட்டி லேக்ஸுக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்டெல்லாம் கண்டிப்பாக எயிட்டி லேக்ஸ் அந்த ரேஞ்சு வந்துடும். காரணம் அந்தளவுக்கு இந்த ஏரியாவிலலாம் லேண்ட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் நல்லா ஒரு பெரிய பெட்ரூம். இது loft, shelf, A C plug point, attach rest ரூம்லாம் இருக்குது. ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் காத்தோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்கும். இந்த லாஃப்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. வீடு நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீட்டோட விலையை சொல்லிடுறேன். ஐம்பத்தைந்து லட்சம் சொல்லியிருக்கிறாங்க. ஃபிஃப்டி ஃபைவ் லேக்ஸ் நெகோசியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் இந்தியன் ஸ்டைலில் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு வென்டிலேஷன்லாம் ப்ராப்பராக இருக்குது. நல்லா தார் ரோடு மேலே ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இங்கேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். ஹால் நல்லாயிருக்கும். நல்ல வீடு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். அடுத்ததாக கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் ஒரு மாடுலர் கிச்சனாக பிளான் பண்ணியிருக்காங்க. ரீசேல் வீடுங்கிறதுனால நிறைய செலவு இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. வீடு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. எயிட் இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி தான். ஸோ ரொம்ப ஓல்டெல்லாம் கிடையாது. வீடு நல்ல கண்டிஷனில் நல்லாவே பராமரிச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை வாங்குறவங்களுக்கு இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னா உங்களுக்கு ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஷோகேஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூம்ஸ்லேயுமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே வாட்டர் ப்ரூஃப் கபோர்ட்ஸு. கிச்சனுக்கு மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஒர்க்கே டூ டூ த்ரீ லேக்ஸுங்கிறது தாராளமாக வரும். அடுத்ததாக resale வீடு அப்படின்னாலே ஏன் இந்த வீட்டை விற்கிறாங்க அப்படிங்கிறது தான் பிரதான கேள்வியாக இருக்குது எல்லாருக்கிட்டையுமே. அதுக்கான ரீசனையும் நான் சொல்லிடுறேன். இந்த வீட்டை விற்றுட்டு சொந்த ஊரில் போய் செட்டில் ஆக போகிறாங்க இந்த வீட்டோட ஹவுஸ் ஓனர். அவ்வளோதான் ரீசன், மற்றபடி எந்த ஒரு ரீசனும் கிடையாது. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது, ஆல்ரெடி லோனில் தான் இருக்குன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம ஓப்பன் டெரஸில் இருக்கோம். ஃபுல்லாகவே காலம் ரைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் மேலே ரெண்டு ஃப்ளோர் கூட தாராளமாக கட்டலாம், அந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் பக்காவாக இருக்குது.